அப்படியே நாங்களும் போய் பார்க்க போகிறோம். இந்த காணொலியில் வந்து வட்டுவால் பாலம் என்ன நிலைமையில இருக்கின்றதை நாங்கள் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இப்போ மழையெல்லாம் பெய்து விட்ட வழியே நாங்கள் இப்போ வெளியில் போகக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் போய் பார்ப்போம் வட்டுவால் பாலம் இப்போ என்ன நிலைமையில இருக்கின்றதுன்னு பார்க்க போகிறோம். அப்படியே வீடியோக்குள்ளே போவோம். நாங்கள் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து கூழாமுறிப்பு குளம். எல்லாம் பாருங்க, எல்லாம் நிறைஞ்சு புல்லாக தண்ணி நிற்கிது. ரோட்டுக்கரையிலே இருக்குது கூழாமுறிப்பு குளம். இது வந்து ஓரளவான பெரிய குளம் தானே.
கலிங்கி அங்கால இருக்கு.
இப்போ நாங்கள் முல்லைத்தீவு வந்துட்டோம் பாருங்க. இங்கே வந்து ரெண்டு சைடுக்கும் தண்ணி நிற்கிது. அப்படியே நாங்கள் இந்த ரவுண்டாக போட்டாலும் திரும்பி தான் வட்டுவால் பாலத்துக்கு அப்புறம் வட்டுவால் பாலம் என்ன நிலைமையில இருக்குன்ற அதையும் அப்படியே பார்த்து கொண்டு வருவோம். எங்கே பார்த்தாலும் குளம் மாதிரி தண்ணி தான் நிற்கிது. இப்போ நாங்கள் வட்டுவால் பாலத்துக்கு வந்துட்டோம் பாருங்க. மக்களை பாருங்க, எவ்வளோ மக்கள் நிற்கிறோம். அப்படியே பாருங்க, பாதையெல்லாம் வந்து இப்போ பிளாக் பண்ணி விட்டுருக்கணும். மோட்டர் சைக்கிள் வாகனம் எதுவுமே போகாது. எவ்வளோ தண்ணி கண்டு பாருங்க இங்கே. இது வந்து இவ்வளோ அப்படியே கடலுக்கு தான் போகுது. அதை விட மக்களை பாருங்க, எவ்வளோ மக்கள் வந்து நிற்கணும். அப்படியே பாருங்க, இந்த இதால வந்து கரண்ட் இல்லை போகிறோட கரண்ட் போஸ்ட்டில் இருந்து வயரெல்லாம் பாருங்க, அப்படியே தண்ணிக்குள்ளே தான் இருக்கு முழுக்க விழுந்து போய். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா மீனெல்லாம் பிடிச்சி வச்சிருக்கணும்.
நீங்க போட்டோ கொண்டே பிறந்தோம்.
அப்படியே பாருங்க தண்ணி அப்படி இங்கே பாயுதுன்னு. அப்படியே அங்கால பார்த்தீங்கன்னா அங்கால வந்து போயிடாது. அங்கால வந்து இப்போ ஃபுல்லாக வந்து பாலம் எல்லாம் உடஞ்சி கிடக்கு. இவ்விடத்தோட வந்து இப்போ இவனை மட்டும்தான் நாங்கள் நடந்து வரக்கூடிய மாதிரி இருக்குது. அங்கால வந்து ஃபுல்லாக பாலம் வந்து உடஞ்சிட்டு அங்கால மக்கள் நின்று பார்க்கணும். அதே மாதிரி இஞ்சால வார மக்கள் இஞ்சால நின்று அப்படியே பார்க்கணும். நடுவுல வந்து போயிடாது, ஒரு தரமே போய் வர இல்லாது. இதுக்குள்ளெல்லாம் அப்படியே விழுந்தா அப்படியே கடலுக்கு தான் நாங்கள் போகணும். இந்த கரண்ட் போஸ்ட் டைம் காணல பாருங்க, கரண்ட் தூணெல்லாம் அப்படியே விழுந்தெல்லாம் முறிஞ்சு கிடக்கு பாருங்க.
மரம் போட்டு போட்டுருக்காங்க.
அதை விட பாருங்க எவ்வளோ மீன் கொத்தி பறவைகள். இது வந்து அந்த தண்ணி இப்போ இதால் போகிறபடியாக நிறைய மீன் இருக்கிறபடியாக பாருங்க. அந்த மீன் கொத்தி பறவைகளை பாருங்க, எவ்வளோத்த பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு பாருங்க. எவ்வளோத்த பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு பாருங்க. அதை விட ரோட்டு மேவி பாயுது பாருங்க தண்ணி.
நான் யார் போக லேட் ஆகும் தெரியுமா?
ஆ இந்த அப்படியே இந்த கரையால் போ, கரையால் போ.
ஆ
பாருங்க, இதோட வந்து இந்த வட்டுவால் பாலம் சரியாண்டு தான் நினைக்கணும். அந்த அளவுக்கு தண்ணி பாயுது. அதுதான் இப்போ புதுசாக கட்டுற பாலம், வட்டுவால் பாலம்.
ஐயோ, இந்த ரோடு வேலை அதை பற்றி தொடங்கிட்டாங்களே வேலை என்ன?
ம் அதுதான் இப்போ புதுசாக கட்டுற ரோடு பாலம்.
நீட்டாக என்ன? போமா மங்கால போயில அதான் பாப்பேன் நான்.
அப்படியே பாருங்க, உடம்பெல்லாம் தண்ணி பாஞ்சிருக்கு. நேற்று முந்தின நாளெல்லாம் உடம்பெல்லாம் தண்ணி பாஞ்சிருக்கு பாருங்க.
உயரது அங்கே வாங்கிட்டு கொண்டு பாப்போம்.
இந்த உடம்பெல்லாம் தண்ணி பாஞ்சிருக்கு.